ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளி கழிவுநீர் தொட்டியில் விழுந்து குழந்தை பலியான சம்பவம் குறித்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி GR Swaminathan முன்பு இன்று விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு DGP மற்றும் CBCIDக்கு அதிரடி உத்தரவிட்ட சம்பவம் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் ஜனவரி 3ஆம் தேதியன்று தனியார் மேல்நிலைப் பள்ளியில் கழிவறைக்கு சென்ற குழந்தை கழிப்பிட தொட்டியில் விழுந்து உயிரிழந்தது. இந்த வழக்கின் விசாரணையை CBI அல்லது CBCIDக்கு மாற்றக்கோரி பலியான சிறுமியின் தந்தை பழனிவேல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்படும் முன் பெற்றோருக்கும் காவல்துறைக்கும் முறையான தகவல் அளிக்கப்படவில்லை என்றும், கழிவுநீர் தொட்டியில் விழுந்தது தொடர்பாக எந்த ஆதாரங்களும் இல்லை, குழந்தையின் ஆடை நனையவில்லை, உடையில் இரத்த கறை உள்ளது. மேலும் குழந்தையின் உடையில் இரத்த கறை குறித்து போலீசாரிடம் தெரிவித்த போது உடையை திருப்பி தரும்படியும் இல்லாவிட்டால் வழக்கை முடித்து வைத்து விடுவதாகவும் விக்கிரவாண்டி போலீசார் மிரட்டியதாகவும் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது ஆஜரான காவல்துறை தரப்பு வழக்கறிஞர் மனு குறித்து பதிலளிக்க அவகாசம் வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மனுதாரர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இடைக்கால உத்தரவாக CCTV காட்சிகளை பாதுகாத்து வைக்க உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை வைத்தார். பதில் மனு தாக்கல் செய்த பிறகு இதுகுறித்து முடிவெடுக்கலாம் என தெரிவித்த நீதிபதி மனு குறித்து தமிழ்நாடு அரசு DGP மற்றும் CBI பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு விசாரணையை பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.